காலை வணக்கம். ஆதிக்கவாதிகள் வந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்கள்கிட்ட சமுதாயத்தில் வந்து குரலை எழுப்ப முடியாமல் அடக்கு நிலையில் இருக்கிற மக்களை எப்படியெல்லாம் துன்புறுத்துகிறாங்கன்றதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். இது AIR 2025 NOC 350 Orissa, AIR 2025 NOC 350 Orissa, AIR online 2024 Orissa 286, Natabar Chakra and others versus Prafulla Kumar Mishra and others. இந்த பிரஃபுல்ல குமார் மிஸ்ரா என்ன பண்ணுறாரு, அவருடைய காம்பவுண்டு வால்லேருந்து ஒரு ஹோல்ஸு போட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ட்ரைனேஜுக்குள்ளே கனெக்ஷன் கொடுத்து அவர் வீட்டில் அழுக்கு தண்ணியெல்லாம் இது உள்ள அனுப்பிச்சிட்டு இருக்காரு. அதை வந்து எதிர்த்து இவங்க சூட்டு போடுறாங்க ஸ்பெசிஃபிக் ரிலீஃப் ஆக்ட் செக்ஷன் 39இல். அவர் என்ன சொல்கிறாரு, செக்ஷன் 28 பிரகாரம் இது எனக்கு ஈஸ்மெண்ட்ரி ரைட்டு, ரொம்ப நாளாக நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இது சரியில்லை, அவர் ட்ரைனேஜ் பைப்பில் வந்து இவர் ட்ரெயின் வாட்டரை அனுப்புறது வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தால் கூட அது ஈஸ்மெண்ட் ரைட்டில் வராது, இது ஆக்ட் ஆஃப் நியூசன்ஸு, அவர் அவருடைய குடும்பத்துக்கு அவருக்கு தொல்லை கொடுக்குற சம்பவம்னு சொல்லிட்டு அதை உடனடியாக ரிமூவ் பண்ண சொல்லி உத்தரவு போட்டு 750 ரூபா ஃபைன் அமௌண்ட் டேமேஜஸும் கொடுக்க சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இதில் என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டால், இது வந்து AIR 1987 SC 1086-ஐ ஃபாலோ பண்ணி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. சரி, வச்சுக்குங்க, இந்த மாதிரி வழக்குகள் ஏதாவது நமக்கு வருதான்னு பார்ப்போம். கிராமங்களில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, சிட்டியில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, காலப்போக்கில் தான் தெரியும். இந்த அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துலலாம் நிறைய இந்த மாதிரி ஊம சிலுமிஷங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து 2024 உத்தரவு போட்ட பிறகு கூட இந்த அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்துக்கு உரிய நடவடிக்கை காம்படென்ட் அத்தாரிட்டி, ரிஜிஸ்ட்ரார், அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கிறது இல்லை. காலப்போக்கில் பதில் சொல்லுவாங்க. காலை வணக்கம், நன்றி.